அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய தைப்பூச திருநாள் வருகிறது. இந்த ப பௌர்ணமி அப்படிங்கிறத வந்து தைப்பூசத்தோடு இணைந்து வரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இன்னும் ஒரு நாள் தாங்க இருக்குது. முருகப்பெருமானினுடைய பரிபூரண நாம அருளை பெறுவதற்கும் அல்லது நாம் செய்யக்கூடிய சிறு தவறின் காரணமாக முருகப்பெருமானினுடைய கோபத்திற்கும் ஆளாகவும் நேரலாம். சரி, இந்த தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு விரத முறை முறைகள் வந்து எப்படி நாம் கடைபிடிக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை தவறாமல் நாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரியான விஷயங்களை நாம் அறவே தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா நாம் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறு கூட மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால தைப்பூச தினத்தன்று நாம் முருகப்பெருமானை எவ்வாறு வழிபட்டு முருகப்பெருமானினுடைய கோபத்திற்கு ஆளாகாமல் அவருடைய பரிபூரண அருளை பெறணும் அப்படிங்கிறத பற்றின தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு உரிய கிழமையான செவ்வாய்க்கிழமை அன்று வரக்கூடிய தைப்பூசம் அப்படிங்கிறது மிக மிக விசேஷமானது. அவரவர் வீட்டிலேயே தைப்பூச நாளன்று முருகப்பெருமானை எப்படி வழிபட வேண்டும், என்னெல்லாம் செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக நாம் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது தைப்பூசத்தன்று அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் கோலாகலமாக கொண்டாடப்படும் விசேஷம் அப்படின்னு சொன்னால் தைப்பூச திருவிழா அப்படின்னு சொல்லலாம். முருகனை வழிபடுவதற்கு பல வழிமுறைகள் இருக்குங்க. தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கும் பிரார்த்தனைகள் நிறைவேறிய பிறகு நேர்த்தி கடன்களை செலுத்துவதற்காகவும் பக்தர்கள் காவடி எடுக்கிறது, பாத யாத்திரை செல்வது அப்படின்னு முருகப்பெருமானை வழிபடுவாங்க. முருகனுக்கு முருகப்பெருமானுக்கு உரிய கிழமையான செவ்வாய் அன்று வரக்கூடிய தைப்பூசம் அப்படிங்கிறது மிக மிக விசேஷமானது. அவரவர் வீட்டிலேயே தைப்பூச நாளன்று முருகனை எப்படி வழிபட வேண்டும், என்னெல்லாம் நாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, அதிலும் நாம் குறிப்பாக முருகப்பெருமானை எவ்வாறு வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு முழு அருளாசி கிடைக்கப்பெறும் அப்படின்னு பார்த்தோன்னா, தைப்பூச தினத்தன்று, அதாவது தைப்பூசம் திங்கள் க செவ்வாய்க்கிழமை வருகிறது அப்படின்னா நாம் திங்கட்கிழமையே, முதல் நாளான திங்கட்கிழமை அன்றே நாம் பூஜை அறையில் இருக்கக்கூடிய படங்களை துடைச்சி அலங்கரித்து வைத்து கொள்ளணும். காலையில் குளிச்சுட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றணும். முருகனுக்கு பிடித்த அரளி பூக்களை மாலையாக சுட்டலாம். பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவது போலவே முருகனுக்கு தனியாக இரண்டு தீபம் அல்லது ஆறு தீபம் ஏற்றலாம். முருகப்பெருமான் பாடல்களை பாசுரங்களை பாடுறது முருகனுக்கு மிகவும் பிடித்ததாகும். கந்த சஷ்டி கவசம், கந்தர் குரு கவசம், திருப்புகழ் அப்படின்னு முருகனுக்குரிய பாடல்களை ஒலிக்கச் செய்யலாம். சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உச்சரித்து கொண்டே இருக்கலாம். பிரசாதமாக பால், கரும்பு, கொண்டைக்கடலை, சுண்டல், சர்க்கரை பொங்கலை நாம் வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி ஆகியவற்றால் அபிஷேகத்தையும் செய்யலாம். தேனும் தினை மாவும் வைத்து பூஜித்தா செல்வம் பெருகும், திருமணம் கைகூடும். வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்கிறவங்க தைப்பூசம் அன்று வேலுக்கு அபிஷேகம் செய்வது சால சிறந்தது. அதே போல் தேங்காய் உடைத்து கற்பூரம் ஆரத்தி எடுத்து பூஜையை நாம் முடித்து கொள்ளலாம். அதே மாதிரி தைப்பூசத்தன்று நாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா, தைப்பூச விரதம் இருக்கிறவங்க அசைவமாக எக்காரணத்தை கொண்டும் சாப்பிடக்கூடாதுங்க. அதே மாதிரி தைப்பூசம் வரக்கூடிய செவ்வாய் அன்று வீட்டை எக்காரணத்தை கொண்டும் துடைக்கக்கூடாது, சுத்தம் செய்யவும் கூடாது. முதல் நாளான திங்கட்கிழமை அனைத்து வேலைகளையும் நாம் செய்து முடிச்சிட வேண்டும். தைப்பூசம் அன்று நாம் முடிவெட்டவும் கூடாது. முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டார் அப்படிங்கிறதுனால அருகில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு சென்று முருகர் வள்ளி தெய்வானையை வணங்குவது திருமண தடையை போக்கும். thaipusam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டுல பௌர்ணமிக்கு முதல் நாள், அதாவது ஒரு நாள் முன்னரே வருகிறது அப்படிங்கிறதுனால தைப்பூசமும் பௌர்ணமியும் அடுத்தடுத்த நாட்கள்ல வெவ்வேறு தினங்கள்ல கொண்டாடப்படுதுங்க. முருகனுக்கு உரிய பிரசித்தி பெற்ற தலங்களுக்கு செல்ல முடியாதவங்க அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசிக்கலாம். ஒரு நபருக்காவது அன்றைய தினத்துல நாம அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது கூடுதல் விசேஷத்திற்குரியது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அப்படின்னு வந்து பல விஷயங்கள் இருந்தாலும் எந்த அளவுக்கு நம்ம கந்த சஷ்டி விரதத்தை முறையாக மேற்கொள்கிறோமோ அதே மாதிரி thaipusam தை மாத பௌர்ணமி விரதம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. இந்த விரதத்தை நாம் மேற்கொள்வதன் காரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது வந்து அலாதியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்து கடவுள்களில் மிக அதிகமானவர்களால் வழிபடும் தெய்வமாக முருகப்பெருமான் இருந்து வர்றாரு. உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் முருகப்பெருமானை வணங்கி வராங்க. வேண்டியவர்களுக்கு வேண்டும் வரங்களை தரும் ஞான பண்டிதனாக விளங்குவதால முருகப்பெருமான நம்பிக்கையுடனும் நன்றியுடனும் குல தெய்வமாக ஏற்று வழிபடும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருதுங்க. பல்வேறு விரத வழிபாடுகளை பின்பற்றி வரும் இந்து சமயத்தினர் ஒவ்வொரு மாத பௌர்ணமி அமாவாசைகள்ல விரதம் இருப்பதையும் பின்பற்றி வராங்க. ஒவ்வொரு மாத பௌர்ணமி அமாவாசை மிகச் சிறப்பான சில அம்சங்கள் நிறைந்ததாகவே இருக்குங்க. அதுல தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசை இரு திதிகளும் மிக முக்கியமானது. தை மாத பௌர்ணமியுடன் இணைந்தே பெரும்பாலும் பூச நட்சத்திரம் கூடி வரக்கூடி வர்றதுனால இது முருகப்பெருமானுக்கு உகந்த தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுது. பெரும்பாலும் தை மாதத்துல வரக்கூடிய பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருவது வழக்கம். இந்த நாள்ல தைப்பூசம் எனும் அற்புத தினமாக கொண்டாடப்படுது. தைப்பூச நாளுக்கு முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து தைப்பூச நாள்ல அதிகாலையில் எழுந்து நீராடி நெற்றி நிறைய திருநீறு அணிந்து வெல் வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபட்டும் குறிப்பாக முருகப்பெருமானின் படத்திற்கு மலர்கள் சூடி வழிபட வேண்டியதும் அவசியமான ஒன்று. வீட்டில் முருகனின் சிறிய சிலை இருந்தா அதற்கு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம் அப்படின்னு நம்மால முடிந்த அபிஷேகங்களை செய்து நாம தாராளமாக வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி நாம வந்து அபிஷேகம் செய்யும் பொழுது நமக்கு தெரிந்த ஸ்தோத்திரங்கள், இல்லை பாடல்கள், இல்லை கந்தர் கலிவெண்பா உள்ளிட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த பாடல்களை காலையில இருந்து மாலை வரைக்கும் நாம படிக்கலாம், பாடலாம். அருகில் அது அது முடிச்சதுக்கப்புறம் நாம் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று அபிஷேகத்தை கண்டு உள்ளம் குளிர தரிசித்தும் வரலாம். அதே மாதிரி வேலைக்கு செல்றவங்க அப்படின்னு வரும் பொழுது காலையில இருந்து மாலை நேரம் வரைக்கும் முருகப்பெருமானை நினைச்சிட்டே இருக்க முடியாது, வழிபாடு பண்ண முடியாது, ஏன்னா நாங்கள் வேலைக்கு போகிறோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் ஒரு வழிகள் இருக்கிறது. அதாவது வேலைக்கு செல்பவர்கள் அதிகாலையிலேயே பூஜையை முடித்து முருகன் போற்றிய மனம் முருக சொல்லி வணங்கிவிட்டு நம்மளுடைய வேலையை தொடங்கலாம். பணியிடத்துல எந்த வேலையாக இருந்தாலும் அதை தொடங்கும் போது ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை உச்சரித்து தொடங்க பாருங்க. தைப்பூச விரதம் இருக்கிறவங்க அன்றைய தினம் முழுவதும் விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா காலை மதியம் இரு வேளையும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். மாலை வேளையில முருகன் திருக்கோவிலுக்கு சென்று முருகனை வணங்கி அங்கு தரப்படக்கூடிய பிரசாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு உங்களால் முடியும் அப்படின்னா காலை மாலை இரு வேளை முருகன் ஆலயத்திற்கு சென்று வணங்கி வருவது சால சிறந்தது. அதே போல் முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கிறது, அப்படி இல்லைன்னா பால் குடம் சுமக்கிறது போன்ற விஷயங்களில் கலந்து கொண்டு சுப்பிரமணியனின் அருளை நாம பெறலாம். தைப்பூச விரதத்தை மேற்கொண்டு சிவபெருமானையும் தந்தைக்கே மந்திரம் உதைத்த உரைத்த முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுனால மறுபிறவி பயன் தீர்ந்து முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்வதுண்டு. தை பௌர்ணமி தினத்துல விளக்கேற்ற ஆயுள் விருத்தி உண்டாக பெறும். சிவாலயங்களுக்கு செல்வதும் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வர எல்லா துன்பங்களும் விலகி தன தானிய செல்வ வளம் உண்டாகும் அப்படிங்கிறது ஐதீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது வரக்கூடிய தைப்பூசத்தன்று நாம் விரதம் மேற்கொள்கிறீர்கள், அதாவது தைப்பூச விரதத்தை மேற்கொள்கிறீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் முருகப்பெருமானினுடைய கோபத்திற்கும் ஆளாவீங்க அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க.